அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, இந்திய தேசத்தின் தலைவியாக, நாளைய இந்திய பிரதமராக, தமிழ்நாட்டு முதல் பெண்மணி, தமிழ் பேசக்கூடிய இந்திய பிரதமராக என்னுடைய இலக்கு அனைத்து மக்களுக்கும் இலவசமான கல்வி, இலவசமான மருத்துவத்தை முழுமையாக கொண்டு வந்து சேர்க்கப்பட வேண்டும். வரியில்லா தேசமாக இந்திய தேசத்தை உருவாக்கப்பட வேண்டும். அனைத்து மக்களுக்கும் வருமான வரி சான்றிதழ் பதிவு செய்து தரப்பட வேண்டும் இலவசமாக. அனைத்து மக்களுக்குரிய வங்கி கணக்கில் இருக்கும் பணத்துக்கு முழுமையான வரி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அனைத்து மக்களுடைய விவசாயம், தொழில் சார்ந்த அவர்களுடைய உற்பத்தி மற்றும் விளைச்சலுக்குரிய அரசினுடைய விலைப்பட்டியல் அங்கீகாரம், அரசே நேரடியாக கொள்முதல் செய்யும் திட்டம், இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை முறைப்படுத்தும் நம்மளுடைய பாதுகாப்பாளன் சட்டம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும் போது இச்சட்டம் முழுமையாக்கப்படும். நம்மளுடைய இந்திய தேசத்தில் வெளிநாடுகளுக்குரிய விற்பனை இன்றைக்கு மேலோங்காமல் மேலை நாடுகளிலிருந்து உற்பத்தியாகும் பொருளுக்கு இறக்குமதிக்கு மிகப்பெரிய அளவில் பங்களிப்பு கொடுத்து அரசியல் ரீதியான பினாமி நிறுவனங்களை ஏற்படுத்தி மத்திய அரசும் மாநில அரசும் இதற்குரிய அடிமையாக இந்திய தேசத்தை முழுமையாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வெளிநாட்டு வர்த்தகம் இன்றைக்கு இணையதளத்தின் மூலம் நம் மக்களை முழுமையாக அடிமையாக்கி கொண்டிருக்கிறார்கள். வெளிநாட்டு பினாமி நிறுவனங்களாக அரசியல் ரீதியான பினாமி நிறுவனங்கள் மட்டுமே இந்திய தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசாக மாநில அரசாக மக்களுடைய முழுமையான உரிமைகள் பறிக்கப்பட்டு இன்றைக்கு நடப்பதற்கும் பேசுவதற்கும் உரிமை இல்லாமல் வரி செலுத்தி கொண்டிருக்கிறோம். எதற்கெடுத்தாலும் வரிகளுக்கு மேல் வரிகளை இன்றைக்கு அள்ளி வீசிக்கொண்டிருக்கும் மத்திய அரசும் மாநில அரசும் இதற்குரிய முற்றுப்புள்ளி வைக்கும் நாளாக நாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். மக்களாட்சி நிலவப்பட வேண்டும். இறக்குமதிகளுக்கு மிகப்பெரிய அளவில் பங்களிப்பு கொடுத்து கொண்டிருக்கும் ஒரே காரணம் இந்திய தேசத்தின் மக்கள் தொகை. வெளிநாடுகளுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இறக்குமதிகளுக்கு மட்டுமே பங்களிப்பு கொடுத்து கொண்டு நம்மளுடைய மேலை நாடுகளுக்கு நம்மளுடைய வியாபாரத்தை மேலோங்க செய்யாமல் இன்றைக்கு வெளிநாடுகளுடைய பினாமி நிறுவனங்களாக மத்திய அரசும் மாநில அரசும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை அனைத்தையுமே முறைப்படுத்தும் சட்டமாக நம்மளுடைய பாதுகாப்பாளன் சட்டம் முறைப்படுத்தப்பட்டு மேலை நாடுகளுக்குரிய நம்மளுடைய பங்களிப்பு ஏற்றுமதி அதிகரிக்கும். குறைந்த விலையில் அனைத்து நாடுகளுக்கும் தரமான பொருளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல பங்களிப்பாக நம்மளுடைய தேசம் உருவாக்கப்படும். இன்றைக்கும் வெளிநாட்டு கார் நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பங்களிப்பு கொடுத்து மேலை நாடுகளுக்கு உற்பத்தியாகி போய்கொண்டிருக்கும் கார் நிறுவனம் இந்த அனைத்துக்குமே முட்டுக்கட்டையாக நம்மளுடைய பாதுகாப்பாளன் சட்டம் முறைப்படுத்தப்படும். நம்மளுடைய வர்த்தகம், நம்மளுடைய விவசாயம் சார்ந்த அனைத்தையுமே முறைப்படுத்தும் சட்டமாக நம்மளுடைய பாதுகாப்பாளன் சட்டம் வரும் காலங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது இறக்குமதிக்குரிய பங்களிப்பு குறைக்கப்பட்டு நம்மளுடைய ஏற்றுமதிக்கான பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் அனைத்து நாடுகளுக்கும் கொண்டு செல்லக்கூடிய திட்டமாக அமைத்து தரப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.